இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். லலிதா சொன்னா என்ன டென்ஷன் ஆவான்னு தெரியல. ஆஹ் நொண்டி பையனை கல்யாணம் பண்ணிக்கின்னு எதுக்கு இந்த வேலைலாம் பண்ற? நான் கேக்குறேன். நான் நொண்டி தான், என்னால நடக்க முடியல தான், என்னால எங்கேயும் போக முடியல தான். ஆனா அவங்க வந்து என்னத்துக்கு லலிதா நீ எழுதிட்டு இருக்க, நீ எதுக்கு எழுதுன இருக்க, அது கூட நான் நடிப்புன்னு சொல்ல போறானுங்க.
ஆஹ் அது கூட எதனா சொல்லுவாங்க.
ஆஹ் அது மாடியில இருந்து யார் கண்டுபிடிச்சாங்க? நீ கண்டுபிடிச்சிட்டியாப்பா? யார் அவர் பேர் என்ன தெரியுமா? ஓ, நான் வந்து சிம்பத்திக்காக வீடியோ பண்ணல. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆஹ் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்றதுக்கு முன்னாடி மாமாவே சொல்றது கேளுங்க.
ஆஹ் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுங்க நம்ம சேனல்ல வந்து.
இந்த நானா இந்த நானா
அதுவும் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், ஃபேஸ்புக்லேயும் சரி
இன்ஸ்டாகிராமு, you யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயுமே.
எல்லாத்துலேயுமே வந்து. அப்புறம் ஃபோன் பண்ணி வேற நிறைய பேர் கேட்டீங்க, வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணீங்க. அது என்ன கமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கமெண்ட்ஸ் நிறைய வந்ததுங்க.
கண்டிப்பா கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள்.
கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள், பிடிச்சவங்க வந்து
இன்னும் மேல மேல நீங்க உங்களுடைய வளர்ச்சி வந்து எங்களோட வளர்ச்சின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது, சந்தோஷமாவும் இருந்தது.
அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இதுல சில
அப்புறம் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்க, இவங்க என்ன புதுசாக என்ன சாதிச்சிட்டீங்க அப்படின்னா, நான் ஹேண்டிகேப்பு, மாற்றுத்திறனாளி, ஃபிசிக்கல் சேலஞ்சு, இந்த மாதிரி இருந்துக்குன்னு ஒரு ஃபேமிலி ரன் பண்ணின்னு ஸ்ரீவாணி ஒய்ஃபு எப்படி வேலைக்கு என்னை விட்டா வெளியே போயிட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சுன்னுதா இவன் டாய்லெட்டுக்கு என்ன பண்ணுவான்? அப்பா அம்மா வந்து ஏன் முடியாதுங்க, அப்பா அம்மாவெல்லாம் முடியாது, என்ன டாய்லெட்லாம் கூட்டின்னு போயிட்டு பாத்ரூம்லாம் என்ன, இவன் வந்து வேலைக்கு போயிட்டா என்னை எப்படி பார்த்துக்கிறது, பாப்பா எப்படி பார்த்துக்கிறதுன்ட்டு வீட்டிலே இருந்து என்னை பார்த்துக்கின்னு பாப்பா பார்த்துக்கின்னு இதுவே பெரிய சாதனை தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்னை பார்த்துக்கிறதே பெரிய சாதனை தான். அதுவும் ஸ்ரீவாணி எல்லாம் பார்த்துக்கிறது அதை விட, ஏன்னா இந்த வயசுல வந்து குழந்தை வந்து துரு துருன்னு இருக்கும், வெளியெல்லாம் கூட்டிட்டு போனோம். அவ வந்து ஃபீல் பண்ணுவா, ஐயோ அப்பா கூட வரல அம்மா தான் வருதுன்ட்டு. அதனாலே வந்து நான் மோஸ்ட்லி வந்து ஆட்டோல வர்றதுக்கு காரணமே அதுதான்.
அதனாலதான் மோஸ்ட்லி வந்து வெளியே
நான் வந்து ஸ்ரீவாணி வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, அப்பா எங்கேயும் வர முடியலன்ட்டு அப்படின்னு தான் நான் நிறைய டைம் வந்து ஸ்ரீவாணி கூட டிராவல் பண்றேன்.
நாங்க திருத்தணிக்கு போனப்போ அந்த வீல் சேர்ல பாப்பா உட்காந்துட்டு வந்தா பாத்தீங்களா, அதை பாக்குறதுக்கு எனக்கு வந்து அழையா வந்துச்சு. நானே மறுபடியும் பிறந்து வந்த மாதிரி ஒரு ஃபீல். ஆனா எனக்கு வந்து எங்க அப்பா தான் இல்லை அந்த டைம். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்பாவை தான் மிஸ் பண்ணுவாங்க. அம்மாவை மிஸ் பண்றாங்களோ இல்லையோ, கூட பிறந்தவங்கள மிஸ் பண்றாங்களோ இல்லையோ, அத கூட பிறந்தவங்க அம்மா எல்லாருமே தான் பிடிக்கும். ஆனா குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பொம்பளை பொண்ணா இருக்கட்டும், ஆம்பளை பிள்ளைங்களா இருக்கட்டும், ஏன் வயசானவங்க கூட சரி, அவங்க அப்பாவை தான் மிஸ் பண்ணுவாங்க.
இப்போ அவங்க அப்பா இறந்துட்ட பிறகே அவ அவங்க அப்பா ஃபீல் பண்றேன்னு சொன்னா, ரெண்டு வயசு தான் ஆகுது, இவ எவ்வளவு ஃபீல் பண்றா, என் கூட எகிரி மேல உட்காந்து விளையாடணுன்றா அப்படின்ட்டு பின்னாடி நிறைய வாட்டி தள்ளி விட்டுருக்கா. அவளுக்கு தெரியாது இல்லையா அப்பா இப்படி முடியாதுன்ட்டு. என்ன இதுக்கு ஏன் இந்த உதாரணம் சொல்றேன்னா, ஆஹா லலிதா,
உதாரணம் இப்ப கோவிலுக்கு இட்டுன்னு போறப்போ பின்னாடி நான் வந்த மாமா பின்னாடி, முன்னாடி வந்து மாமா வீல் சேர்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. வீல் சேர் வாங்க முடியல. ஏன்னா வந்து அங்க வந்து கோவில்ல வந்து எங்களுக்கு அந்த வீல் சேர் தான் கொடுத்தாங்க. அதனால ஒருத்தவங்க தள்ளிட்டு தான் போனோம் அந்த வீல் சேரை. அது வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி நான் இருந்தேன், மாமா உக்காந்துட்டு இருந்தாங்க, ஸ்ரீவாணி பாப்பா உக்காந்துட்டு இருந்தா.
இப்போ வந்து லலிதா இப்போ லலி இப்ப நீ சொல்றல்ல, இப்போ உன் கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ தூக்கின்னு போறது, என்னை வந்து பாத்துக்கிறது, அந்த கஷ்டம்லாம் இல்லை. இப்போ ஆஹ் சாப்பிட்றது தான் பிரச்சனையே.
ஆஹ்
ஆஹ் தீனி பண்டாரம் மாதிரி சாப்பிட்றது, அப்புறம் வந்து பண்ணி பீய தோன்ற மாதிரி தோன்றா பாரு, காணாது வந்து கண்டு இருக்கிறா. என்ன காணாது? அவ எங்க இருக்கா? அவ சென்னையில இருந்த பொண்ணு மீன் சாப்பிடுவா.
சரி, நான் ஒரே ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன். நான் அதுக்கு கொண்டு எனக்கு பதில் சொல்லுங்க. இப்போ எங்க பார்த்தாலும் வந்து டச் போன் தான் இருக்கு, யாருக்கிட்டயுமே பட்டன் போனே இல்ல. ஒரு சிலர் கேக்குறாங்க கமெண்ட்ஸ்ல, இல்லாத பட்டவங்க நீங்க இந்த மாதிரி வீடியோ போடுறீங்களா சாப்பிடுறத, இல்லாத பட்டவங்க எப்படி பாப்பாங்க? இது எல்லாருக்கும் உகந்ததுதான், எங்களுக்கு ஒண்டி இல்லை, எல்லாரையும் சேர்த்துதான் நான் சொல்றேன். நாங்கெல்லாம் வந்து போடுறோன்னா மத்தவங்க வந்து எங்களை மாதிரி பண்ணுவாங்க, அந்த ஒரு இதுல தான் நாங்க போடுறோம். என்ன இப்ப நாங்க செஞ்சு சாப்பிடுறோம், அதை வந்து மத்தவங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுவாங்க, அந் அதனாலதான் நாங்க போடுறோம். இப்ப நீங்க வந்து அந்த நெட் பேலன்ஸ் இருக்கோ தானே போடுறீங்க, உங்ககிட்ட டச் போன் இருக்கோ தானே எங்க வீடியோ பாக்குறீங்க, நெட் பேலன்ஸ் போடுவா தானே நீங்க அதை பாக்குறீங்க. அப்ப உங்ககிட்ட காசு இல்லாதவங்களா?
இல்லாத பட்டவங்க பார்க்க மாட்டாங்க,
ஆஹ் இருக்கப்பட்டவங்க தான் பாக்குறாங்க.
ஆஹ் அததான் சொல்றாங்க. அம்மா சொல்றது என்னன்னா, அம்மா சொல்றது பாருங்க, ஆஹ் செல்லே இல்லை.
இல்லாத பட்டவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு நாங்களும் அப்படிதான் இருந்தோம். எங்க கிட்ட கூட செல்லு இல்லாதது, செல்லே இல்லை
நான் வந்து செல்லு யூஸ் பண்ணதே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் போனே வந்து நான் யூஸ் பண்ணேன்.
எனக்கு. போன
இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு குடுக்கணும்னா கூட போய் வெறும் சோறு எடுத்துட்டு போய் குடுக்கலாம் அவங்களுக்கு, அந்த மாதிரி நாங்க நினைக்க மாட்டோம்.
ஆ
ஒருத்தவங்க யாருன்னா ஒரு சொந்தக்காரங்க இல்லாத கோவில் வாசல்ல இருந்தா கூட அவங்களுக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு தான் எங்க மனசுல தோணும். அந்த மாதிரிதான் நாங்களும் செய்யறோம்.
ஏன் அதுக்காக தான் லலிதா, அதுக்காக தான் நான் வந்து முப்பது வருஷங்க, நான் வயசு சொல்ல கிடையாது, முப்பது வருஷம் இது வரைக்கும் பர்த்டேவே கேக்கே வெட்டாம இருந்தேன்.
இல்லாத பட்டவங்களும் யாருமே இல்ல.
ஏன்னா வந்து என்ன மாதிரி கேக் வெட்டாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதனால நான் கேக்கு கூட வெட்டல. சரி நம்ம கேக்கு வெட்டினா ஒரு உதாரணத்துக்காக தான் இருக்கும்ன்ட்டு ஆஹ் போயிட்டு அரக்கோணத்துல போயிட்டு இல்லாதப்பட்டவங்க ஆசிரமத்துல போயிட்டு ஒரு தொண்ணூறு பேருக்கு நூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன். அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ண நீ பண்ணிருப்பியா? நான் கேட்கறேன், நீ பண்ணிருப்பியா? நான் போட்டேன், நான் போட்டேன் நூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன், எல்லாருக்குமே போட்டேன். அது எனக்கு போதும்.
நான் சாப்பிட்றேன்னா எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்யறேன், நான் சாப்பிட்றேன். அது நீ கமெண்ட்ஸ் பண்ணினா எல்லாத்துலயும் அதுலயே உக்காந்துடுமா? அப்ப நீ என்னத்த சாப்பிடுற?
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கமெண்ட்ஸ் என்னன்னா, அதுல தான் அந்த சின்ன பொண்ணு சின்ன பையன் காதலிச்ச ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா, அதுல வந்து நம்ம கப்புலா தான் நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம்.
ஆமா.
அதுல வந்து ஒருத்தருங்க சொல்லியிருக்காங்க, நியூ வேல் தான் அவர் பேர் வந்து நியூ வேல் தான், ஓயாம வராத தம்பி, உன்னை பார்த்தாலே நான் மண்ணுக்குள்ள போகணும் போல எனக்கு தோணுது.
ஆமா. ஆ ஆ
போயிடு சொல்லு, முதல்ல போயிடு சொல்லு அவனை, முதல்ல போயிடு சொல்லு.
போயிடு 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 போயிடு, இதுக்கோசரமே நீ போயிடு.
என் புள்ள இப்பதான் இல்லடா, நல்லா இருக்கணும்டா, போயிடு.
நானா அப்பாவுக்கு கிஸ் பண்ணானா? ஏன் நானா அப்பா கட்டி பிடிச்சி முத்தா குடுனானா? இங்க இங்க நெத்தியில குடுனானா?
ஆ.
இங்க இங்க குடு நானா? இங்க குடு நானா?
இதுக்கே நீ உள்ள போயிடணும்.
உதட்டுல குடு நானா? உதட்டுல குடு நானா? ஆஹ் போயிடு போயிடு, இத பார்த்து போயிடு. அங்க திட்டுனா அங்க சொல்லுனா போயிடு. எங்க அப்பா சொல்லு. ஆஹ் போயிடு.
எங்க அப்பா.
இதெல்லாம் எப்படி சொல்றது, இதெல்லாம் வந்து எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், எனக்கு கிடைச்ச வரம். உங்களுக்கு கிடைக்கலன்னா அது பொறாமை. ஆஹ் அது யாரு எனக்கு அமைச்சிருப்பாங்கன்னு எனக்கு ஒரு யூகம் இருக்கு. இருந்தாலும் வேணாம், நம்ம பாட்டுன்னு நம்ம நல்லதே செஞ்சுட்டு நல்லதே போலாம் அப்படின்னு தான் நாங்க இருக்கோம்.
அப்புறம் வந்து நானா ஆஹ் சில பெண்கள்லாம் சில பெண்கள் குடும்ப பெண்கள்லாம் காலையில எழுந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு வீட்டுல இருக்க வேலையதான் பார்ப்பாங்க.
ஆ
இவங்க வீடியோ ஓபன் பண்ணாலே மீன் குழம்பு தான் செய்யறாங்க, கறி குழம்பு தான் செய்யறாங்க.
ஆ
ஏங்க தினைக்குமே வாசல் பெருக்குந்த போட்டா போர் அடிச்சிடாதா? ஒரு சமையல் பண்றத பார்த்தா கூட ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆஹ்
<laughs> இல்லையே, நீ எங்க அந்த மாதிரி பண்ண? ஆயா கேரக்டர் பண்ணிருக்க, சித்தி கேரக்டர் பண்ணிருக்க, நாத்தனார் கேரக்டர் பண்ணிருக்க.
இல்லப்பா.
ஆ ஒரே வீடியோல அஞ்சு ட்ரெஸ் மாத்தி எவ்வளவு வீடியோ பண்ணிருக்க. அந்த மாதிரி யாருன்னா பண்ணிருக்காங்களா?
இல்ல.
இது வரைக்கும் பண்ணலையே.
அப்புறம் நானா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வரும், மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வரும்.
ஆ
அந்த டைம் ஒரு மருமக என்ன பண்ணுவா, நம்ம வீடியோ பார்த்துட்டு சரி இது எங்க மாமியாருக்கு செஞ்சு கொடுக்கலாம், அப்ப நம்ம மாமியார் கிட்ட நம்மளும் ஃப்ரெண்ட் ஆயிடலாம், இப்ப நம்ம வீட்டுக்காருக்கு செஞ்சு கொடுத்தா நம்ம வீட்டுக்காரரும் சமாதானமாயிடுவார்.
ம் பாப்பா கூட்டு பாப்பா கூட்டு.
அந்த மாதிரிதான் நிறைய பேர் பண்ணுவாங்களே தவிர மத்தபடி யாரும் இல்ல. அப்புறம் மாடி மேல உழுந்து வீடியோ பண்ண நீங்க, அது உண்மையாலுமே அது ஆஹ்
ஆஹ் அது மாடி மாடி மேல விழுந்த மாதிரி இல்ல. அது வந்து இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஒரு முறை மாடியில இருந்து விழுந்த மாதிரி எப்படியெல்லாம் நடிச்சு லலிதா அதை மக்களை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு அப்படியே கதையை மாத்திட்டேன்.
ஆஹ் என்ன கதை மாத்திட்டு
யாரே ஏறே யாரு கண்டுபிடிச்சி அப்படியே கண்டுபிடிச்சி என்ன பண்ணிட்டீங்க?
நாங்க எல்லாமே உண்மையா தான் போடுவோம்.
ஆஹ் இல்ல
இப்ப கூட பாருங்க, என் கால் அடிபட்டுச்சு, இன்னும் கூட என் கால் சரியாகல. இங்க பாருங்க என் கால் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதெல்லாம் நாங்க வந்து அதெல்லாம் வந்து அழுதுக்குன்னு வீடியோ போடணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது.
இருந்தாலும் வேணாம்.
ஓகேவா?
ஸ்ரீவாணி பாப்பாக்கு மூணு நாளா உடம்பு சரியில்லை, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, மருந்து குடிக்கிறதுக்கு ஒரு இப்ப கூட அவளுக்கு உடம்பு தான் சரியில்லை, அவளால முடியலதான். இருந்தாலும் ஏன் நாங்க
எல்லாத்தையும் வந்து நம்ம பண்ண முடியாது. எது இன்ட்ரெஸ்டா இருக்கோ அது மட்டும் தான் நாங்க பண்ணுவோம். ஆஹ் அது மாடியில இருந்து யார் கண்டுபிடிச்சாங்க? நீ கண்டுபிடிச்சிட்டியாப்பா? நீங்களே பாருங்க, அது நான் போறேன். சுந்தராச கிச்சனா அவர் அவங்க அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாம், நம்ம தப்பு பண்ணதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
என்ன தப்பு தெரியல
ஆஹ் சிபிஐக்கு மாத்தி கொடுக்கணும் போல இருக்குது.
சரி, அவர் சிஐடி ஆகட்டும்.
நானா அவங்க கமெண்ட்ஸ் படிக்க அனுப்புறது பரவாயில்ல, அது நீ படிச்சு சொல்ற பத்தி அது செம்மையா இருக்குது நானா. அப்புறம் இந்த நானா நானான்றது கூட நிறைய பேர் சொல்றீங்க. நானானா வந்து அப்பாவை மிஸ் பண்ணுவாங்க சரிங்களா. இப்போ வந்து அவங்க அம்மா கூப்பிடுறாங்க நானா அப்படின்ட்டு ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க. அது வந்து ஒரு சில இடத்துல இப்ப நம்ம அம்மா வந்து
ஏன் இப்போ எல்லா தமிழ்நாட்டுல கூட நிறைய பேர் அப்படிதான் கூப்பிடுறாங்க.
இப்போ அம்மா வந்து மாமாவா நானான்றாங்க. இப்ப அவங்க கிட்ட இருந்து நானும் நானான் தான் கூப்பிட ஆரம்பிச்சேன். இப்ப அதே மாதிரி ஸ்ரீவாணியும் நானா தான் கூப்பிடுவாங்க. இது எப்படின்னா அம்மா வந்து தாத்தாவை நைனான்னு கூப்பிடுவாங்க.
சரி, எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அப்புறம் வந்து இன்னொரு கமெண்ட்ஸ்ல இருந்தா ஃபுல்லா டிராமாவாம்.
என்ன கமெண்ட்?
ஆஹ் சம்ப சமைக்க ஷீட் போட்டிருக்காங்க வியூஸ்காண்டி, ஆஹ் செம டிராமா, போய் சாவுங்க.
நான் எதுக்கு சாகணும்? ஆ நீ சாகு. நீ என்ன நான் சாகிற அளவுக்கு வந்து நான் அவனையும் கொலை பண்ணல, எவனையும் ஏமாத்தி சம்பாதிக்கல.
ம். சாவற அளவுக்கு அப்படி இல்லை நானா, நம்ம போய் சாவற அளவுக்கு நம்ம ஒன்றும் கோழை இல்லை.
ஆ ஆ ஆ
நீ எவ்வளவு திட்டினாலும் நாங்க மேல முன்னேறிட்டு தான் வருவோமே தவிர.
ஆ அப்புறம் வந்து இவ சிம்பத்தி பண்ணி வீடியோ போடாத, நியாயமா வீடியோ போடு. அட போடாடி, நியாயமா வீடியோ போடு. என்னன்னா சும்மாவே இப் இப்போ ஒரு பிராங்க் வீடியோ பண்ணா கூட லாஸ்ட் ஆ ஆ ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரனா அவரு? இல்ல இல்ல, அவர் ஹரிச்சந்திரனா? நியாயமா போறதுக்கு?
ஆமா, இவங்களெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்ல சேர்க்காதம்மா.
ஆ, நியாயமா?
இவங்கள இவங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. நம்ம வந்து அதோட தாண்டி பீட் பண்ணி வெளியே வரணும்.
ஆ
ஓகேவா? இதே மாதிரிதான் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணி வீடியோ பண்ண கூடாதே பண்ணிடுறாங்கப்பா.
ஆ,
ஆமாவான் லலிதா ஏன் இப்படி பொய் சொல்லி ஏமாத்துற அப்படின்றாங்க.
ம்.
அப்புறம் ஓவர் சீனு சி இருக்கட்டும், ஓவர் சீனாக கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஓவர் சீனாக இருக்கட்டும். வேஸ்ட்டு வீடியோவா? ஓ, ஒரு வீடியோ பண்ணுறது வேஸ்ட்டு வீடியோ.
பாக்காத.
சரி நீ பாக்காத. நூறு பேர் எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்றாங்க, அவங்க போதும் எங்களுக்கு. நீ ஒரு ஆள் எங்க வீடியோ பார்க்கலன்னா அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. உன் ஒரு ஆளுக்கோசரம் எங்க நூறு பேரை நான் மிஸ் பண்ணணும்னு விரும்பல என் ஃபேமிலியை.
அப்புறம் லலிதா வின்னர் கமெண்ட்ஸு, அது ஃபேக்கு, வியூஸ் போகலைன்னா வேற ஏதாவது நியூ கண்டென்ட்டு ட்ரை பண்ணுங்க.
சரி நீங்களும் சொல்லுங்க அப்படி என்ன கண்டென்ட்னு.
ஆ இது சுத்தமாக செட் ஆகலை. வீடியோ எடுக்கிறது யாரு?
ம்.
உங்கள் அம்மா தானா? உங்களுக்கு என்ன குறை இருக்கு? நல்லா தானே இருக்கீங்க?
யார?
எல்லாரும் கேட்க நல்லா தாங்க இருக்காங்க. இப்போ சம்டைம்ஸில் வந்து அம்மா இல்லைன்னா பசங்களை வச்சு வீடியோ எடுப்போம். வியூஸ்க்காக நான் என்ன வேணால் பண்ணணும். வியூஸ்க்காக என்ன, நான் தினமும் க எடுக்கிறதுக்காகவே தினமும் நான் நடக்கிற லைஃப் ஸ்டைல் எடுத்தாலே என்னுடைய வியூஸ் எப்படி போகணும்னு உங்களுக்கே தெரியும்.
ஏம்பா அவன் நல்லா
எப்படின்னா தினமும் ஏந்துக்கிறது, தூக்கின்னு போகிறது, உக்காருது, ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி டாய்லெட், அந்த மாதிரி நான் எடுத்தாலே எனக்கு வியூஸ் போகும். நான் வந்து சிம்பத்திக்காக நான் வியூஸ் போகல, வீடியோ பண்ணல. நான் எல்லாம் நடிப்பு. மாமியார் மருமகள் இரண்டு பேரும் அசிங்கமாக ஆடுவீங்க. இதில் இதில் அற்புதம். கல்யாணம் வேற பண்ணீங்க, ஏன் இப்போது நடிப்பு? இதை எல்லாம் நடிப்பு. கல்யாணம் பண்றது தப்புன்னா என்ன புரியலையே உங்களுக்கு? ஆ
இதெல்லாம் குடுப்பனைங்க. நீங்க பாக்குறது நம்ம பாக்குறதுக்கு குடுப்பனை இதெல்லாம்.
ஆ எதுக்கு எதுக்கு இந்த பொழப்பு?
அவங்களுக்கு கல்யாணம்
டிராமா குடும்பம் பாவம். வீடியோ லைக் போட்டா இப்படியெல்லாம் சீன் போடுறீங்களா? நீ ஒரு லைக் போட்டாடா நாங்க வந்து பெரிய ஆள் ஆயிடுறோம்.
சாவல.
ஆ நான் கேட்குறேன். அப்புறம் வந்து ஆமா, இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். லலிதா சொன்னா என்ன டென்ஷன் ஆவான்னு தெரியல. ஆஹ் நொண்டி பையனை கல்யாணம் பண்ணிக்கின்னு எதுக்கு இந்த வேலைலாம் பண்ற ஆஹ் அப்படின்னா, இல்லை இல்லை நான் கேட்குறேன், நான் நொண்டி தான், என்னால் நடக்க முடியல தான், என்னால் எங்கேயும் போக முடியல தான்.
ஆ
ஆனால் வந்து நான் உக் வீட்டில் உட்காந்து முடங்கிக்கணும் இல்லைல்ல. ஆஹ் எனக்குன்னு ஒரு ஒய்ஃபு, எனக்குன்னு அப்பா அம்மா, எனக்குன்னு எனக்கு குழந்தைங்க, நான் அப்படி இருக்கிறது நீ சொல்ற, நீ ஒன்றும் தப்பு கிடையாது.
நீ சொன்ன இல்லடா நீ. ஆ.
இருந்தாலும் நீ வந்து சொல்ற இடத்துல இருக்கிற, நான் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். நான் வந்து உன்ன மாதிரி கிடையாது.
அவன் இருந்த அவன் இருந்த அளவுக்கு நீ கால்வாசி இருந்திருக்க மாட்ட.
ஆ
அவன் எப்படி இருந்தான், எப்படி வந்தான் அவனு அவன் இப்ப வாடா மாதிரி ஆனா நொண்டி பையன் பரும்போக்குன்றான்.
நான் நான் வந்து ஜஸ்ட் வந்து இது கமெண்ட்ஸுக்காக ரீப்ளே எல்லாம் கிடையாது. ஆஹ் ஒரு வீட்டில் சின்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நம்ம வீடியோ போடுறோம்னா கண்ட கமெண்ட்ஸுங்கெல்லாம் வரும், கண்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸு, பாசிட்டிவ் கமெண்ட்ஸு எல்லா எல்லாமே வரும்.
இஷ்டம் இருந்தா பாருங்க, கஷ்டம் இல்லைன்னா விட்டுடணும்.
அதுக்காக வந்து என்னத்துக்கு லலிதா நீ எழுதிட்டு இருக்க? லலிதா நீ எதுக்கு எழுதுன இருக்க? அது கூட நான் நடிப்புன்னு சொல்ல போறானுங்க.
ஆஹ் அது கூட யாராவது சொல்லுவானுங்க ஃப்ராடு
ஆ
என் புரு என் புருஷனை நீ சொல்லி ஒண்ணு என் புருஷன் ஒண்ணு கீழே இறங்கிட போறது இல்ல.
பசங்க. ஆஹ்
நீ சொல்ல சொல்லதான் என் புருஷன் மேலுக்கு வளர்ந்துன்னு போறான்.
அவன் ஏய் சொல்லாண்டி, ஆஹ் அவன் எப்படி இருந்தான் ஏது இருந்தான்,
என் புருஷன் என்ன மாதிரி ஆளுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆஹ் எப்படி என்னை த தட்டி தூக்கின்னு வந்தாரு, என்னை எப்படி லவ் பண்ணாரு. நான் காலில் உயாத குறை கெஞ்சி அவர் பின்னாடி ஓடி அந்த நாய் மாதிரி நான் ஓடி அந்த அவர் பின்னாடி. நீ சொல்லிட்ட என் புருஷன் அந்த மாதிரி ஆயிடுவானா? இப்படி எல்லாம் சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? ஆஹ் இந்த மாதிரி புள்ளைங்க எல்லாம் நம்மளுக்கு கிடைக்க கோவில் கட்டி கும்பிடணும் இவங்களெல்லாம்.
இல்லப்பா
நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு. என் புருஷன் இந்த நிமிஷம் நான் கூட ஊ நான் எதனா வேணும்னு ஊன்னு சொன்னா போதும், அடுத்த நிமிஷமே எனக்கு அந்த பொருள் வீட்டுக்கு வரும். அது ஒரு ரூபாய் இல்ல பத்து ரூபாய் பொருளா இருந்தாலும் சரி. இவரை கட்டிக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் சொல்லுவீங்க, நீங்க லலிதா லலிதா கொடுத்து வச்சிருக்கணும், நீங்க அண்ணா நீங்க எங்க அக்கா கடைக்கு நீங்க கொடுத்து வச்சு, உண்மையாலுமே அது ஒண்டி இல்லை, இவரை கட்டிக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். கூசுல இந்த மாதிரி வார்த்தை வருத, யாரையுமே ஹேண்டிகேப்பா இருக்கவங்கள இந்த மாதிரி பேசவே கூடாது, மனசு கஷ்டப்படுத்தவே கூடாது.
என்ன பண்ணோம்?
அவங்க நம்மளுக்கு உபத்திரம் பண்ணா கூட அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு போகணும். தயவுசெய்து இந்த மாதிரி ஹேண்டிகேப்பா இருக்கிறவங்கள வண்டி வந்து இந்த மாதிரி சொல்லவே சொல்லாதீங்க. எனக்கே வரல அந்த வார்த்தை வாயில. இவர் வந்து பிறவிலேயே அந்த மாதிரி இல்ல, பாதியில தான் அந்த மாதிரி ஆனாரு. நடுபத்தில ஒரு பதினேழு வயசுலதான் அந்த மாதிரி ஆனாரு. அப்ப இவருக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்கும். நான் நல்லா நடந்தேன், நல்லா போனேன், வந்தேன், சைக்கிள் ஓட்டினேன், எங்க அப்பா கூட போனேன், எங்க அம்மா கூட போனேன், எங்க அம்மா கூட நடுவுல நான் எங்க அப்பாக்கு எங்க அம்மாக்கு நடுவுல நான் படுத்துட்டு இருந்தேன், எல்லா மரத்துலயும் ஏறினேன், இந்த தெருவெல்லாம் சுத்தினேன்.
சரி ஓகே.
இவருக்குள்ள எவ்வளவு ஃபீலிங் இருக்கும் அதெல்லாம். ஆஹ் அதெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு தான் எல்லாமே தெரிஞ்சுன்னு தான் நான் அவரை கல்யாணம் பண்ணேன்.
ஏன் உங்ககிட்ட எத்தனை பேர் சொன்னாங்க?
அப்ப அவரு மனசு எவ்வளவு வேதனைப்பட அப்படி இல்லை. இப்ப அவங்க அவருக்குன்னு ஒரு குழந்தை வந்துருச்சு, அந்த குழந்தை எவ்வளவு ஃபீல் பண்ணுவான் நம்ம அப்பா கூட விளையாடலையேன்ட்டு.
இல்ல இப்போ எனக்கு இவங்க டான்ஸ் ஆடும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
எப்படி சிரிப்பார் தெரியுமா எங்க வீட்டுக்காரர்.
ஆஹ் எனக்கு
அதை நான் எங்க கிட்ட செல்லு இல்ல, நாங்க டிக்டாக் வீடியோ எடுக்கிறோம். நாங்க டிக்டாக் வீடியோ எடுக்கிறப்ப என் புருஷன் மூஞ்சில எவ்வளவு சிரிப்பு வருதுன்னு பாருங்க நீங்க.
அதுக்காக தான் இவங்க நான் வேணான்னா கூட வேணாம் லலிதா, கமெண்ட்ஸ் நிறைய பேர் பண்றாங்க லலிதா. அவங்க வந்து எனக்கே தெரியாம அப்பா வச்சு வீடியோ எடுத்துடுறாங்க. வீடியோ எடுத்துன்னு
முட்டி வலி வரும் அந்த அம்மாக்கு. அப்படி இருந்து அவங்க என் கூட டான்ஸ் ஆடுவாங்க.
எடுத்துட்டு காமிப்பாங்க.
நானா சின்ன பொண்ணு பரவாயில்ல.
இல்ல எடுத்துட்டு என்கிட்ட காமிப்பாங்க, எப்படி ஏன் ஆடுறீங்க, அதான் வானான்றாங்க, டான்ஸ் எல்லாம் எதுக்கு ஆடுறீங்க, எல்லாம் திட்டுறாங்க, கமெண்ட்ஸ் பண்றாங்க கமெண்ட்ஸ் பண்றாங்க, நீங்க பாரு.
திட்டினா கைதா திட்டிட்டு போறேன்டா.
ஆஹ் அதுக்கு இது அவங்க ஒரே வார்த்தை என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் நீ அந்த நான் வீடியோ டான்ஸ் ஆடுற வீடியோ நீ பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறல்லடா, எனக்கு அது போதும், உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்ட்டு அவங்க டான்ஸ் ஆடுறாங்க.
ஆஹ்
அதனாலதான் அந்த வீடியோவே நாங்கள் போஸ்ட் பண்றோமே தவிர மற்றபடி வந்து எங்க அப்பா அம்மா வந்து எனக்காக ஃபுல் ஃபேமிலி வந்து நான் சந்தோஷப்படுறதுக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்க. அது வந்து சின்ன ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு எல்லாரையும் ஹர்ட் பண்ணுற அளவுக்கெல்லாம் வச்சுக்காதீங்க.
உங்களுக்கு பிடிக்கலன்னா பாக்காதீங்க, தயவுசெய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அதனால என் புருஷன் அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. இது வரைக்கும் நாங்களே வீட்டுல அவரு அவரை திட்டுவோம். அவர் எதனா வேலை செஞ்சு அவருக்கே எதனா வேலை செஞ்சுக்கலாம், அவரை திட்டுவோம், பேசுவோம், நீயே செஞ்சுக்கப்பா அப்படின்ட்டு எங்களுக்குள்ள நாங்க எப்படின்னா பேசிக்குவோம்.
அது வந்து கை இப்படியே வச்சிருந்தா இதுவாக வந்துட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி
காலை நீட்டிக்க சொல்லுவோம், படுங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எதனாச்சும் நாங்களே திட்டுவோம். அவர் சட்டை போட்டுக்கலாம் கூட நீயே கொஞ்சம் மூவ் பண்ணப்பா, நான் திட்டுவேன் அப்படின்னு சொல்லுவேன்.
சில விஷயங்கள் நானே பண்ணாதான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், இல்லைன்னா இருக்காது.
அது திட்டுறதுக்கே எனக்கு ஒரு ச சமயம் நைட்ல தூங்குறப்ப மனசு கஷ்டமா இருக்கும். நீங்க என்னடானா அசல்ட்டா அந்த மாதிரி இருக்கிறாருன்னு சொல்றீங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வேறு என்னென்ன கொஸ்டின்ட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன கட்டியிருக்கீங்க, என்ன அங்கே இப்போ இது பண்ண போகிறீங்கன்ட்டு தொடர்ந்து அது வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் இருக்குங்க. அது வந்து சீக்கிரம் சொல்லிடுறோம். உண்மையிலே வீடு கட்ட போகிறோம் புதுசாகவே. அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் முதல் படி எடுத்து வச்சுருக்கோம். அதனால இன்னும் நிறைய இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிடுறோம் என்னன்ட்டு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ட் டூ வரும், அதையும் பாருங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் இந்த குட்டி ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
Okay bye.
பாய். நானா பாய் சொல்கிறேன், நானா பாய் சொல்கிறேன், பாய்.
நானா பாய் பாய்.